மக்களே மக்களே பாருங்கள், இது அத்தி மரம் வச்சு ஒன்றரை வருஷம்தான் ஆகுது. நாட்டு அத்தி வைக்க சொல்லி எல்லாம் சொன்னாங்க. ஆனால் நாட்டு அத்தி எதுக்காக வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஒரு ஆர்வத்தில் வச்சுட்டேன். உண்மையிலேயே நாட்டு அத்தி நம்ம கையில் நிலத்துல இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா இதுங்க வந்து நின்னாலே அப்படியே குளிர்ச்சியாக இருக்குது. இங்கே விட்டு போவே மனசு இல்லை, அப்படி இருக்குது. ஆனால் காய் காய்க்க ஆரம்பிச்சிருது பாருங்கள். ஒன்றரை வருஷம் ஆகுதுமா வச்சு, இவ்வளோ பெரிய மரமாயிடுது. நல்லா சீக்கிரமாக வளருது. நாட்டு அத்தி தான் காய் காய்ச்சி இது வாங்க காட்டுறேன். பெருசாகுது. இது மாதிரி பெருசாக இன்னும் கொஞ்சம் பெருசாகும். நான் நாட்டு அத்தி பெரிய சைஸ்லாம் வராது. நிறைய பிஞ்சு விட்ருக்கு பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், இது மேலெல்லாம் வந்து மரம் முத்த முத்த அப்படியே இந்த மரத்து ஃபுல்லாக அத்தியாக இருக்கும். இது ஃபுல்லாக அத்தியாக இருக்கும். ஆனால் இந்த வளர்ச்சிக்கு இது இப்போ காய் வச்சிருது, சந்தோஷமாக இருக்குது. வாங்க பூனை அத்தின்னு ஒன்று, அதை காட்டுறேன் வாங்க. இதான் வந்து பூனை அத்தின்னு சொல்லுவாங்க. பூனைன்னா அது அங்கே அந்த நாட்டில் இருக்குதா என்னன்னு தெரியல, எனக்கு தெரியல. பூனை அத்தின்னு சொன்னாங்க. இது ஒரு ரெண்டு மரம் வாங்கினேன் நான். ஒன்று அங்கே வச்சுருக்கேன், ஒன்று இங்கே இருக்குது. நிறைய பழம் நான் பறித்து சாப்பிட்டுட்டேன். ஆனால் இப்போ ஒன்று பறிக்க போகிறேன் பாருங்கள். பறித்து அதை பிரித்து காட்டுறேன். பழுத்துடுத்து பார்த்தீங்களா, சூப்பராக பழுத்துருக்கா. இது மாதிரி நிறைய நடணும். அடுத்தது அத்தி மரம் தான் நிறையா நட போகிறோம் இருக்கிற கேப்பெல்லாம். அது கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் பதப்படுத்தி காய வச்சுக்கணும், நம்ம ரொம்ப லைட்டாக சாப்பிட்லாம். இப்போ இதுக்கே பாருங்கள், இந்த மரம் காய்ச்சிக்கினே இருக்குது. எப்படி வளர்ச்சி! இதில் சின்னதாக நட்டேன். அந்த நட்ட ஒரு ஆறு மாதத்துலேருந்து காய்க்குது. இது எப்படியும் ஒரு கிலோவுக்கு மேலே ஒன்றரை கிலோவுக்கு மேலே காய்ச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் வந்ததுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு பழம் சாப்பிட்டேன். இது ஒன்று. இது கொஞ்சம் பழுத்து இருக்கலாம் இன்னும் கூட. காலையில் ரெண்டு அத்தி பழம், ஒரு கொய்யா பழம். காலை டிஃபன் முடிஞ்ச மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் மணி பன்னெண்டு மணிக்கு சமைச்சு சாப்பிட வேண்டியது தான். நம்ம தோட்டத்தில் காலைல மல்லிகைப்பூ பறிக்க வருவோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து இந்த கொய்யா பறி பறிக்கிறது, சாப்பிட்றது, இது உள்ள வந்தால் பட்டினியோடு போகிற மாதிரி இல்லை. சூப்பராக இருக்குது மக்களே. உங்ககிட்டயும் இடம் இருந்தால் ஒரு நாலு மரம் வைங்க. பழ மரம் நம்ம பல்ல பிள்ளைங்களுக்கும் நிறைய யூஸ் ஆகும், நம்ம பேர பசங்களுக்கும் யூஸ் ஆகும். வச்சுட்டு நம்மளோட போகிறது கிடையாது. இது நான் வச்சுட்டேன். உங்கள் இடம் இல்லாதவங்க கொஞ்சம் சின்ன இடத்துலையாவது வைங்க. நான் சொல்கிறேன், உங்களுக்கு இடம் இல்லாதவங்களும் மாடி தோட்டத்தில் கூட நிறைய பேர் வைக்கிறாங்க. பூனை இடத்துல மாடி தோட்டத்தில் நல்லா வளரும். வைங்க மக்களே. பார்ப்போம், சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்கள். யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேறீங்க. ஆ அதை நீங்கள் சொன்னீங்கன்னா நான் திருத்திப்பேன். இந்த மரத்துக்கு இப்படி செய்யலாம்னு சொன்னாலும் திருத்திப்பேன். இந்த கொய்யா மரம்லாம் சாய்ச்சிக்கிச்சு. இது இதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சிருந்தால் மண்ணு கூட்டியிருப்பேன், ஏன்னா மரம் வச்சுருப்பேன், ஒரு கட்டி நட்டுருப்பேன். அதெல்லாம் எனக்கு தெரியாத விட்டுட்டேன். ஒரு ஆறு மரம் இது ஹைப்ரிட் நல்லா பெரிய பெரிய காயின்றதுனால இது பாருங்க, ஒரு ஒரு காய் ஒன்று இவ்வளோ பெருசு இருந்தால் ஒரு ஒரு கொலை ஒரு ஒரு கிளைக்கும் வந்து ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ காய் இருந்தால் என்ன பண்ணும்? எல்லாம் சாய்ச்சிக்கும் தானே. அது நம்ம பிஃபோராக அதெல்லாம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா மரம் வச்சு நட்டு அதை பாதுகாப்பு பண்ணியிருக்கலாம். நான் பண்ணாமல் விட்டால் நீங்கள் செய்யுங்க அதை. ஓகே மக்களே, பார்ப்போம், சந்திப்போம்.